அம்மா, மலையை சாத்திட்டாங்கடா. வேக வேகமா வந்தியப்பா, அட்வான்ஸ் வாங்கிக்கினேன். ரோஜா கப்பலேருந்து ஓடியாந்தியப்பா, நீ அட்வான்ஸ் வாங்கிக்கின. நீ சாவறதுக்கு தான் வந்தியோ? எப்பா மோசக்கார பாவியா. ஐயோயோ, 100 ராத்திரி கூட ஒண்ணும் போலியாடா. நாங்க கொடுத்த 3.5 லட்சம் போயிட்டாங்க. நான் எத்த நினைப்பேன்டா? எப்பா, நான் ஓனரை நினைப்பேனா? ஆம்பளை கொடுத்த ஊருக்காரங்களை நினைப்பேனா? உனக்கு வயிறு வீங்குது, அதை நினைப்பேனா? ஐயோ, மதியானம் போன் பண்ணி கேட்டியாப்பா, என்ன ஒரு நாடகம், நான் எங்க நிக்கணும்னு கேட்டியாப்பா? உனக்கு எப்படிடா ஏமா வந்தான்? ஏ ராஜா, நீ பைபாஸ்ல நின்னு காட்டி அப்ப என்ன போக? நான் அப்படியே வண்டியை வர வச்சு வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டேன். இங்க இருந்து உன்னை எப்படிடா தூக்கி போவேன்? அப்பா, நம்ம வேன்ல கூட இடம் கிடையாது. நம்ம 17 பேர் உட்காரத்துக்கு சீட்டு கிடையாது. எவ்வளவு நேரமா நாங்க படிக்க. அப்பா, ஐயோ, மாட்டு வண்டி கூட கொஞ்சம் வேகமா போகுது. 6:30 மணிக்கு வந்தவாசி கிளம்பிட்டுன்னு சொன்னோம். ஊருக்காரன் நினைச்சிட்டு இருப்பாங்க, 8:30 மணிக்கெல்லாம் வந்துடுவாங்க. அந்த பாவி, அந்த டிரைவர் மேல குறை சொல்ல முடியாது. அவனால முடிஞ்ச வரைக்கும் புகைத்தான் வருது, அங்கே தான் சுத்தம். அம்மா, 7:30 மணிக்கெல்லாம் காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்ட்ல பார்த்தேன். 8 மணி வரைக்கும் அப்படி கூட்டோடு வந்து நிக்குதும்மா. 5 நிமிஷத்துல வர வேண்டிய. எப்பா, டேய், உக்காந்து கூட சூத்துல உக்காந்து கூட அழ முடியல. என் ராஜாவே. எப்பா, என் சீமா, உனக்கு எப்படிடா யமன் வந்தான்?